Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். ஆசியாவிலே இரண்டாவது பெரிய கடற்கரை என்றால் நமது மெரினா கடற்கரை தான், அதாவது மெரினா பீச் தான். இந்த பீச்சில் தினமும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றார்கள். குறிப்பாக பண்டிகை காலங்களில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். தமிழகத்துடைய தலைநகரம் என்பதாலும் அனைத்து மாவட்டத்திலிருந்து அதிகாரிகள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள், சுற்றுலாக்கு வரும் பொதுமக்கள் அனைவரும் இங்கு வந்து செல்கிறார்கள். இப்படிப்பட்ட தலைநகரம் அமைந்துள்ளதுதான் மெரினா பீச். இந்த பீச் கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டர் நீளமாகும். இந்த பீச்சுக்காக மாநகராட்சி பல ஆயிரக்கணக்கான கோடி செலவு செய்கிறது. ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் அதிகமாக குப்பை தேங்குவது, குப்பை அகற்றாமல் இருப்பதால் துர்நாற்றம் வீசுவது, குப்பை மேடாக வருவது அடிக்கடி நடக்கிறது. இருந்தாலும் கடந்த பெஞ்சல் புயலில் கடற்கரை பெரிய சீற்றம் ஏற்பட்டு பொதுமக்கள் 2 நாள் தடை விதிக்கப்பட்டு போயிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில்தான் ஏகப்பட்ட குப்பைகள், பிளாஸ்டிக் பைகள், கழிவுகள் எல்லாமே குப்பை கிடங்காக மாறி கிடக்கிறது. இது உடனடியாக மாநகராட்சி அரசு இந்த குப்பைகளை அகற்ற வேண்டும். ஏற்கனவே லட்சக்கணக்கான மக்கள் இந்த மெரினா பீச்சுக்கு வந்து செல்வது போல மீண்டும் வந்து செல்வதற்கு சுத்தம் செய்ய வேண்டும். சுகாதாரமற்ற நிலையில் இருப்பதால் இது உடனடியாக அரசு தலையிட வேண்டும் என நம்மளுடைய வேண்டுகோள். காவல்துறைகள் பாதுகாப்பு இருக்கிறார்கள். ஆனால் அவர் சாலையோரம் வசூல் செய்வதிலும் கடைகளில் வசூல் செய்வதிலும் கவனம் செலுத்துகிறார்கள். ஆனால் இந்த குப்பை கிடங்கை அகற்றுவதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது வருத்தப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. வாங்க, நமது மெரினா பீச்சு எந்த நிலையில் இருப்பதை படத்தில் பார்ப்போம். நமது செய்தியாளர்கள் குழுவும் அங்கு இருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்வதையும் கேட்போம்.
பெஞ்சல் புயலால் இந்த கடல் சீற்றம் அதிகமாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த குப்பை கழிவுகள், கடல் பாசிகள், பாட்டிலு, பிளாஸ்டிக்கள் இது நிறைய இங்கே வந்து குமிஞ்சிருக்குது. இதனால சுற்றுலா பயணிகளும் பொழுதுபோக்கு வர்ற குடும்பத்தினர், தம்பதியினர், விளையாட்டு பிள்ளைகள் இவங்க எல்லாருமே இதை பார்த்துட்டு ரொம்ப அச்சப்படுறாங்க.
ஃபுல்லாக இந்த பிளாஸ்டிக் கழிவு, குப்பை எல்லாம் அசிங்கமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது எல்லாமே வந்து பார்க்குறவங்க எல்லாம் முகல் சுழிப்போட இருக்காங்க. மெரினா பீச் இந்த மாதிரி இருந்தது கிடையாது. எப்போதுமே சுத்தமாக இருக்கும். நாங்கள் கடற்கரையில் வந்தோம்னாக்கா கடல் குளிப்போம், கடலில் படுப்போம், உருளுவோம், பெரளுவோம், எல்லாம் பண்ணுவோம். இன்னைக்கு பார்த்தா எதுவும் பண்ண முடியல, அந்த அளவுக்கு அசிங்கமாக இருக்குது. இதை வந்து சென்னை மாநகராட்சி துரித நடவடிக்கையாக எடுத்து இதை சுத்தமானா நல்லா இருக்கும். ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா கலெக்ஷன் பண்ணுறாங்க. எல்லா விதமான ஹோட்டல் வச்சுருக்காங்க, கடைங்க வச்சுருக்காங்க, அதில் கலெக்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் கலெக்ஷன் பண்ணுறாங்களே தவிர அதை இந்த சுத்தம் பண்ணுன்ற எண்ணம் அவங்களுக்கு வரமாட்டேன்னுது. இதை மேயர் பார்த்துட்டு, இல்லை துணை மேயர் பார்த்துட்டு, இல்லை அதிகாரி யாரை பார்த்துட்டு இதை உடனே எடுத்து சுத்தம் பண்ணால் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் அப்படி இருந்தது இல்லை, இப்போ சமீப காலமாக இப்படி இருக்குது. அதை சுத்தம் பண்ணால் நல்லாயிருக்கும்.